Hello friends, welcome back Speednews channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் பெண்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய மிகவும் முக்கியமான ஒரு நாள். அப்படி என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் டிசம்பர் மாதத்துடைய முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய பதினைந்தாம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மார்கழி மாதத்தில் சோமவதியில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. இந்த அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசையாக கருதப்படுது. மேலும் இந்த அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய கடைசி அமாவாசை. இந்த அமாவாசையில் என்ன மாதிரி காய்கறிகள் சமைக்கணும், எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் சொன்னது போல் நாளை நாள் காய்கறி சமைக்கிறது, தர்ப்பணம் கொடுக்கறதெல்லாம் முறையாக பண்ணிருங்க. இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, அமாவாசை அன்று பெண்கள் இதை மட்டும் செய்தாலே போதும், வீட்டில் செல்வ கடாட்சம் ஓஹோன்னு உயர்ந்து கொண்டே செல்லும். ஆக்சுவலி அமாவாசை பௌர்ணமி இந்த ரெண்டுலேயுமே வந்து இதை நாம் செய்யணும் என்று சொல்லப்படுது. அதுவும் பர்டிகுலராக ஆண்டுடைய கடைசியாக வரக்கூடிய அமாவாசையில் பெண்கள் உங்கள் கைகளில் இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்கன்னா வரக்கூடிய வருடம் உங்களோட வீட்டில் செல்வ கடாட்சம் ஓஹோடு உயர்ந்து கொண்டே செல்லும். உயர்ந்து கொண்டே செல்ல பெண்கள் உங்கள் கைகளில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னங்கிற விஷயங்களை தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். ஆக்சுவலி வீட்டில் குறையாத செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்க வேண்டும் என்பது தான் நம்மளுடைய எல்லோருடைய ஆசையாகவும் இருக்கும். அல்ல அல்ல குறையாத செல்வ கடாட்சத்தை பெறுவ குறிப்பாக நம்மளுடைய வீட்டில் நாளைய மார்கழி அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய சில ஆன்மீக ரீதியான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நாளைய அமாவாசை தினத்தில் மறக்காமல் நாம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்ய வேண்டும். அது என்ன விஷயம் தெரியுமா? ரொம்ப சிம்பிளுங்க. பெண்கள் உங்கள் இரண்டு கைகள்லையும் சிவக்க சிவக்க மருதாணியை வந்து இட்டு கொள்ளணும். என்ன மருதாணியா, இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு கையில் மருதாணியை தான் சிவக்க சிவக்க இட்டு கொள்ளணும். அதை இட்டுக்கொண்டாவே போதும், உங்களுடைய வாழ்க்கை வரக்கூடிய ஆண்டு ஓஹோன்னு வந்து அமையும். வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அமாவாசை தினத்தன்று உங்கள் கையில் மருதாணி இட்டு கொள்ள வேண்டும். அமாவாசைக்கு முன்தினமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றே மருதாணி இட்டு கொண்டாலும் சரிதான்.
அல்லது அமாவாசை தினத்தன்று நீங்கள் மருதாணி வைத்து கொண்டாலும் ஓகே தான். ஸோ இன்னைக்கு இல்லை நாளைக்கு ரெண்டு நாளில் எப்போ வேணாலும் உங்கள் கைகளில் மருதாணி வைத்து கொள்ளலாம். அப்படி வைக்கிறது நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக ஜோதிடத்தில் சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக பெண்கள் இந்த முறை மருதாணி வைத்து பாருங்க. ஆண்களும் சரி, கையில் மருதாணி இட்டு கொள்ளும்போது நம்மளுடைய மனக்குழப்பங்கள் தீரும். அமாவாசை தினத்தில் சந்திரனுடைய ஆதிக்கம் சுத்தமாக இருக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாளில் மனக்குழப்பங்கள் நீங்குவதற்கு மருதாணியை நாம் கையில் வைக்கலாம். அப்படி நாம் வைத்தாலே நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. மனது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு காரத்துவமாக சொல்லப்படக்கூடிய இந்த சந்திர பகவான் நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழப்பத்திலிருந்து நீங்கிறதுக்கு விடிவு காலத்தை காட்டுவார். ஆகவே மனதை தெளிவுபடுத்தக்கூடிய மருதாணியை உங்களுடைய கையில் நாளை நாள் இட்டுக்கொள்ள மறக்காதீங்க. இல்லை இன்றைய நாளே இட்டுக்கொள்ள மறக்காதீங்க. எந்த சூழ்நிலையிலும் நாம் குழப்பம் இல்லாமல் தெளிவோடு மனதோடு இருக்கும்போது அந்த இடத்துல நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வெற்றியை தரும். வெற்றி நம்ம பக்கம் வந்து விட்டால் பணம் அப்புறம் தானாக நம்மளை தேடி வரும். அதனால தான் நாளை நாள் மருதாணி இடுவது இந்த அளவுக்கு முக்கியங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தபடியாக வீட்டில் பணப்பிரச்சனை, தொழில் செய்யக்கூடிய இடத்துல பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை என்று தவித்து வருபவர்கள் ஒரு சுலபமான தீர்வுக்கான தாந்திரிகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மருதாணியில் வெறும் தண்ணீரை மட்டும் விட்டு விழுதாக அரைத்து கொள்ளணும். அந்த விழுதுல மஞ்சள் பிள்ளையார் போல ஒரு பிள்ளையாரை பிடித்து வெற்றில மேல் வைக்கணும். அந்த மருதாணி பிள்ளையாருக்கு முன்பாக ஒரு வெள்ளி நாணயத்தை வைத்து மனதார இறைவனை வந்து வழிபாடு செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சீக்கிரத்தில் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க மருதாணியுடைய அந்த இதில் இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது மருதாணி அரைச்சிருப்போம்ல, அதில் பிள்ளையார் பிடிச்சு நான் சொன்னது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். இந்த மருதாணி பிடித்து வைத்து செய்யக்கூடிய பூஜையை நாளை நாள் எப்போ வேணாலும் செய்யலாம். நாளை நாள் எப்போ செய்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்துட்டும் செய்யலாம், இல்லை முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடியே செய்யலாம். தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனங்களில் இருக்கக்கூடிய இடம் இருக்குதுன்னா அங்கே கூட இந்த பூஜையை செய்யலாம். வீட்லேயும் இந்த பூஜையை செய்யலாம். உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் பிடித்து வைத்த மருதாணி பிள்ளையாரை மூன்று நாள் உங்கள் வீட்டு பூஜையிலே இருக்கட்டும். மூன்றாவது நாள் அந்த மருதாணியை எடுத்து தண்ணீரில் கரைத்து விடுங்க. அந்த தண்ணீரை மண்பாங்கான இடத்துல ஊற்றி விடுங்க. அவ்வளவுதாங்க, நல்லதே நடக்கும். ஸோ நாளைய இந்த அமாவாசையில் பெண்கள் கையில் கட்டாயம் மருதாணி இடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட மருதாணியில் பிள்ளையார் பிடித்து நான் சொன்ன மாதிரி வேண்டிங்கன்னா பணப்பிரச்சனை, தொழில் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு நீங்கும். கண்டிப்பாக இந்த மருதாணி வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க. செய்து புதிய ஆண்டை வரவேறுங்க. புதிய ஆண்டு உங்களுக்கு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமாக பொங்கும். நம்பிக்கையோட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்திடுங்க. இப்போ இந்த வீடியோவில் மார்கழி அமாவாசையில் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்க மறக்கக்கூடாது. தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுத்தாகணும். அது ஏன் கொடுக்கணும், அது கொடுக்கறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரீசனும் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. மார்கழி அமாவாசை தினம் நாளை நாள். இந்த நாளில் மறக்காமல் முன்னோரை ஆராதனை செய்யணும். வாழ்வில் வளமும் சந்ததியர் நலமும் கிடைப்பது நமக்கு நிச்சயம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று தர்ப்பணம் செய்ய சொல்லப்படுகிறது சாஸ்திரம். அதே போல் வருடத்துக்கு தொண்ணூத்தாறு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று முன்னோர்கள் வழிபாடு வேண்டும் என்று தெரிவிக்கிறாங்க ஆச்சாரியர்கள். முக்கியமாக ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பின் போது தர்ப்பணம் செய்ய வேண்டும், முன்னோர்களை வழிபட வேண்டும், அவர்களை நினைத்து நான்கு பேருக்காவது உணவு பொட்டலம் வழங்க வேண்டும். அந்த வகையில் நாளை தினம் இந்த ஆண்டுடைய கடைசி நாளில் மார்கழி மாத அமாவாசை. இந்த நாளில் வீட்டை சுத்தப்படுத்துங்க, பூஜரையை சுத்தப்படுத்துங்க, முன்னோர்கள் படங்கள், இறந்துவிட்ட உங்கள் தாய் தந்தையருடைய படங்களை சுத்தம் செய்யுங்க, படங்களுக்கு பூக்கள் கொடுங்க, முடிந்தால் துளசி மாலை சாத்துவது ரொம்ப ரொம்ப விசேஷம். நாளை நாளில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். எள்ளும் தண்ணீரும் விட்டு முன்னோரை வணங்க வேண்டும். ஆச்சாரியர்களுக்கு வெத்தலை பாக்கு, அரிசி, வாழைக்காய் கொடுத்து தட்சணையை வழங்கி நமஸ்கரிக்கிற வேண்டும். முக்கியமாக காகத்துக்கு நாளை நாள் உணவிடுங்க. காகம் நம்ம முன்னோர்களுடைய மறுவடிவம் என்கிறது சாஸ்திரம். அதே போல் நம்ம முன்னோர்களை மனதில் நினைத்து நான்கு பேருக்காவது நாளை நாள் உணவு பொட்டலை வழங்குங்க. இந்த செயல்களால் உங்கள் முன்னோர்கள் குளிர்ந்து போவாங்க, நம்மையும் நம்ம குடும்பத்தையும் ஆசீர்வதித்து அருள்வாங்க. இது ஆச்சாரியர்கள் சொல்கிறாங்க, கண்டிப்பாக இதை வந்து செய்திடுங்க. மார்கழி அமாவாசை தினம் மறக்காமல் முன்னோர் ஆராதனை செய்து பலன் பெறணும். அதனால தான் இந்த ஆராதனை செய்கிறதுடைய முக்கியத்துவத்தையும் ஷேர் பண்ணேன். ஸோ நாளைய அமாவாசையில் பெண்கள் கையில் மருதாணி இட்டுக்கொள்வதனால என்ன பலன் கிடைக்குங்கிறதையும், நாளை நாள் நாம் மறக்காமல் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இந்த தாள்களை ட்ரை பண்ணி பயனடையணும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து முன்னோர்கள் சொன்ன மாதிரி நினைத்து செய்திடுங்க.
நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ஆச்சாரியர்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த முன்னோர் வழிபாட்டை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பயன்பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.